இது வரைக்கும் நம்ம பயான் கேட்டோம். இந்த பயான் ரொம்ப ஒரு உருக்கமான பயான். என்னங்க, ஒரு உருக்கமா கேட்கணும் இந்த பயான். அந்த உருக்கமான பயான்ல நிச்சயமா நம்முடைய உள்ளங்கள்லாம் என்னங்க உருகி கண்ணீர் விட்டு அழுதுருவோம். அந்த மாதிரி ஒரு பயான் என்னங்க இப்ப நம்ம செய்ய இருக்கிறோம். அதனால ரொம்ப கவனமா, ரொம்ப கவனமான பயான், சரிங்களா? நம்ம கேட்கக்கூடிய பயான்ல இருந்து நம்மளுக்கு கண்ணுல இருந்து தண்ணீர் வரணும், கவலை வரணும், உள்ளத்துல கவலை வரணும். கவலை வந்துருச்சுன்னா நம்மளுடைய மாற்றங்கள் சீர்திருத்தங்கள் சரியா இருக்கும். மாற்றங்கள் வந்துருச்சுன்னா சீர்திருத்தம், சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகி அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. மக்கத்து ரோஜா மதினத்து ராஜா நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்களின் மீதும், அல்லாஹுடைய விருந்தாளிகளாக இருக்கக்கூடிய நம்மின் மீதும் அல்லாஹுடைய வற்றா கிருபை என்றென்றும் கொண்டு நிலவட்டுமாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கபருக்கு அருகாமையிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த கபருக்கு அருகாமையில் சென்று கொண்டிருந்தவர்கள் திடீரென்று நின்று விட்டு அந்த கபரிலே நின்று தஸ்பீஹ் ஓதுகிறார்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று நீண்ட நேரமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஸ்பீஹ் ஓதுகிறார்கள். தஸ்பீஹ் ஓதியது மட்டுமல்ல, அங்கிருக்கக்கூடிய மரங்களிலே அந்த பேரிச்ச மரத்தினுடைய மட்டைகளிலிருந்து சில மட்டைகளை எடுத்து அந்த இடத்திலே கபரிலே ஊண்டி வைக்கிறார்கள். இதை பார்த்த சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, என்ன ஒரு வினோதமான காட்சியாக இருக்கிறது, உங்களிடத்தில் இதுவரை நாங்கள் இப்படி பார்த்ததில்லையே, எதற்காக இதை நட்டு வைத்திருக்கிறீர்கள் என்பதாக கேட்கப்பட்டுச்சு. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு தெரியுமா, அதாவது இங்கு இரண்டு மனிதர்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள், இரண்டு மனிதர்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள், பெரும் குற்றத்திற்காக அல்ல, சிறு குற்றத்திற்காக வேதனை செய்யப்படுகிறார்கள். அதில் ஒரு மனிதர் அதிகமாக புறம் பேசுவார், அதன் காரணமாக அவருக்கு வேதனை கொடுக்கப்படுகிறது. இன்னொரு மனிதர் யார் தெரியுமா, சிறுநீர் கழித்துவிட்டு சரியாக சுத்தம் செய்யாதவர். இந்த இரண்டு மனிதர்களுக்கு இந்த இடத்துல வேதனை செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல அதிகமான தஸ்பீகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டினார்கள். அது மட்டுமல்ல, இந்த கபரை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது கபரில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் இருக்கிறதே, அந்த கபரில் இருப்பதை பற்றி, அந்த வேதனைகளை பற்றி ஒரு மனிதன் தெரிய ஆரம்பித்தான் என்று சொன்னால் இந்த உலகத்துல யாரும் அடக்கம் செய்ய மாட்டார்கள், எல்லாரும் போட்டுவிட்டு போய்விடுவார்கள். அந்த அளவுக்கு ஒரு கடினமான சூழ்நிலை இந்த கபரில் இருக்கிறது என்று சொல்லி கபரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இந்த கபரில் முதன் முதலாக ஒரு மனிதனை வைக்கும் போது அந்த மனிதன் எழுப்பப்படுவான். யார் வருவார்கள் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டப்படுவார்கள். மா ஹாதர் ரஜுல், இந்த மனிதர் யார்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டப்படுவார்கள். மா ஹாதர் ரஜுல், இந்த மனிதர் யார் என்பதாக கேட்கப்படும். நல்ல மனிதர்களாக இருந்தால் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய இறை தூதராக இருக்கிறார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சொல்லி அந்த இடத்துல அஷ்ஹது என்ற வார்த்தையை ஒவ்வொரு முஃமின்களும் சொல்லுவார்கள். ஆனால் காபிர்களாக இருந்தால் ஹா ஹா, இவர் யார் என்று தெரியாது, என்னுடைய கை சேதமே என்று சொல்லி அந்த வார்த்தையை வெளிப்படுத்துவார். அல்லாஹ் தஆலா அந்த மலக்குகளை கொண்டு கேட்க வைக்கக்கூடிய கேள்விகளில் ஒரு கேள்வி, மன் ரப்புக்க, உன்னுடைய ரப்பு யாரு? வமா தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன? மா ஹாதர் ரஜுல், இந்த மனிதர் யார் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டப்படும். அந்த கபரிலே படுத்திருக்கக்கூடிய மனிதர், படுத்திருக்கக்கூடிய அந்த மனிதரை எழுப்பி உட்கார வைக்கப்படுகிறது. ஏன் தெரியுமா? சய்யிதுல் முர்சலீன், நபிமார்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய நாயகம் வந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்திரித்து கண்ணியம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு கபரில் கூட நாயகத்திற்கு கண்ணியம் கொடுக்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கண்ணியம் கொடுக்கப்படுது. அந்த இடத்துல சொல்லப்படும், அதாவது உன்னுடைய இருப்பிடம் என்னங்க பார்த்துக்கொள், இதோ சொர்க்கம் இருக்கிறது, இதுதான் உன்னுடைய இருப்பிடம், இதோ நரகம் இருக்கிறது, இந்த நரகத்திலிருந்து அல்லாஹ் உன்னை பாதுகாத்து விட்டான் என்று சொல்லி நரகத்தினுடைய விஷயம் காட்டப்படும், சொர்க்கத்தினுடைய விஷயம் காட்டப்படும். அந்த சொர்க்கத்தை பார்த்து விட்டு அந்த அந்த அடியானுக்கு, அந்த கபரில் இருக்கக்கூடிய அடியானுக்கு நிம்மதியாக உறங்கு என்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு கபரை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது, ஒரு கபரு ஒரு மனிதனுக்கு எப்படி இருக்கும் என்று சொன்னால், ஒன்று சொர்க்கத்தினுடைய பூங்காவாக இருக்கும் அல்லது நரகத்தினுடைய படுகொலையாக இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு வக்தினுடைய தொழுகையை விடக்கூடியவர்களுக்கு ஒரு பாம்பு சாட்டப்படுகிறது. அடுத்த வக்து வரைக்கும் அவருக்கு அது வேதனை கொடுக்கப்படுகிறது. அடுத்த வக்தையும் கலா செய்தார்கள் என்று சொன்னால் அதற்கு அடுத்து அவர்களுக்கு வேதனை குறைக்கப்படுகிறது. அடுத்து அந்த தொழுகையை விட்டவர்களுக்கு, தொழுகை விட்டவருடைய நிலைமை கபரிலே மிகவும் மோசமாக இருக்கிறது என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்து காட்டினார்கள் கபரினுடைய விஷயத்தை. அதனால தான் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் இந்த கபருக்கு வந்தால் கண்ணீர் விடுவார்களாம், அழுவார்களாம். அவருடைய தாடி நனையக்கூடிய அளவுக்கு தேம்பி தேம்பி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மருமகனார் உஸ்மான் அல்லாஹ் அவர்கள் அழுவார்களாம். லிம தபக்கி உஸ்மான், எதற்காக அழுகிறீர்களே உஸ்மானே என்று கேட்கப்படும். அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் சொல்வார்கள், மறுமையினுடைய முதல் பரீட்சை தளம் இதுதான், உலகத்தினுடைய முதல் பரீட்சை தளம் இதுதான். இதில் ஒரு மனிதன் வெற்றி பெற்று விட்டான் என்று சொன்னால் நாளை மறுமையுடைய நாளை மஹ்ஷருடைய அதாவது இடத்திலே அவனுக்கு வெற்றி கிடைக்கும், அவனுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்பதாக உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் சொல்வார்கள். அப்படிப்பட்ட இந்த கபர் இருக்கிறது, யாரையும் விட்டு வைக்கவில்லை. இந்த கபர் யாரையும் விட்டும் வைக்காது. அவ்வளவு ஒரு அதாவது கொடுமையான விஷயம், அவ்வளவு கடுமையான விஷயங்கள் இந்த கபரில் இருக்கிறது. ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வருகிறார்கள். யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, இப்போது ஒரு மனிதர் இறந்து போக இருக்கிறார். அவர் எப்படிப்பட்ட மனிதர் தெரியுமா? இந்த உலகத்தில் அவர் பிரபல்யம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் விண்ணுலகத்தில் அவர் சிறப்பிற்குரிய மனிதர். அவருடைய இறப்புக்காக அவருடைய இறப்புக்காக அரிசே நடுநடுங்க போகிறது. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இறங்க இறந்து போக போறான்னு சொல்லி சொல்லப்படுது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுத்தி முத்தி பார்க்கும்போது யார் மௌத்தாரா? சஅத் இப்னு முஆத், சஅத் இப்னு முஆத்னு ஒரு சஹாபி மௌத்தாகிறாங்க. சுப்ஹானல்லாஹ். அந்த சஹாபியை எடுத்துட்டு போய் அவர்களை குளிப்பாட்டிட்டு அவங்களுடைய ஜனாசாவை கொண்டு வர்றாங்க. சுப்ஹானல்லாஹ். அவங்களுடைய ஜனாசாவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தள்ளாடுகிறார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், கூட்டம் மிகுதியாக இருப்பதை போன்று தெரியவில்லை, எதற்காக இப்படி தள்ளாடுகிறீர்கள் என்று சொல்லி கேட்டார்கள். சுப்ஹானல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவருடைய ஜனாசாவிலே எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மலக்குகள் இந்த ஜனாசாவிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இவருடைய மௌத்துக்காக அரிசே நடுநடுங்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சஹாபி இந்த சஹாபி என்று சொல்லி கபருக்கு கொண்டு போகிறார்கள். அந்த கபருக்கு கொண்டு போகும்போது அந்த கபரில் இறங்கி கபரில் வைத்து விட்டதற்கு பின்னால் சுபஹானல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 சுப்ஹானல்லாஹ் என்று தஸ்பீஹ் ஓதுகிறார்கள். இப்ப சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ் நீண்ட நேரமாக தஸ்பீஹ் ஓதுகிறீர்களே, என்ன காரணம் என்பதாக கேட்டார்கள். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனை கபறு விட வேண்டும் என்று சொன்னால் இந்த மனிதனை தான் விட்டிருக்க வேண்டும், ஆனால் இவரையும் விட்டு வைக்கவில்லை. கபரு ஒரு நெருக்கி நெருக்கிட்டு விட்டுச்சான். எப்படி கபரு ஒரு நெருக்கி நெருக்கிட்டு விட்டுச்சான். ஒரு மனிதரை கபரு விட வேண்டும் என்று நினைத்திருந்தால் எப்படிப்பட்ட மனிதர், அரிசே நடுநடுங்கினவர். இவருடைய ஜனாசாவிலே எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மலக்குகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். விண்ணுலகத்தில், அதாவது மண்ணுலகத்தில் சிறப்பிற்குரியவராக இல்லை என்றாலும், அதாவது பிரபல்யம் இல்லாமல் இருந்தாலும் எங்கள் மலக்குகளுக்கு மத்தியிலே இவர் பிரபல்யமானவர் என்று பேசப்பட்டவர். கபரில் வைக்கப்பட்டதுமே கபரு ஒரு நெருக்கு நெருக்கிட்டு விட்டுச்சான் விழா கூட சேர்ந்து. அப்ப நம்முடைய அமல்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது, நம்மளுடைய விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது, நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த உலகத்துல, அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கபரை ஜியாரத்து செய்யுங்க, மரணத்தினுடைய நினைவுகள் வரும், மறுமையினுடைய நினைவுகள் வரும். அந்த கபரை ஜியாரத்து செய்யும் போது, அதாவது பெண்களுக்கு ஆரம்பத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணாங்க, தடுத்திருந்தாங்க. அதாவது அதுக்கு பிறகு அனுமதி கொடுத்தாங்க, கபரை ஜியாரத்து செய்யலாம், ஆனால் அந்த கபரில உட்கார்ந்து கொண்டு என்ன எதுவும் பண்ணிடக்கூடாது, அந்த கபரில ச-, சலாம் சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம வெளிப்படுத்துறோம். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மிகவும் எச்சரிக்கையான முறையில இந்த கபர்களை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது, கபரில் நீங்க சலாம் சொல்லுங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்ல தியார் மினல் முஸ்லிமீன வல் முஃமினீன், முஃமினாக இருக்கக்கூடிய முஸ்லிமாக இருக்கக்கூடியவர்களுக்கு எங்களுடைய சலாம், நாங்களும் உங்களோட வர இருக்கிறோம், என்ன நீங்க முந்தி போயிட்டீங்க, நாங்க பிந்தி இருக்கிறோம், அவ்வளவுதான் அப்படிங்கிற அந்த விஷயத்தை பதிவு செய்யணும்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படிப்பட்ட இந்த மக்பராவில இந்த கபரில யார் அடக்கமாக இருக்கிறார்கள் தெரியுமா? எப்படிப்பட்ட எப்படிப்பட்டவர்கள் இந்த இடத்துல இந்த கபர்ல அடக்கமாக இருக்கிறார்கள் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மனைவியாம் ஹதீஜத்து ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மனைவி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்னங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்களை விதவையா திருமணம் முடிச்சாங்க. இவங்களுக்கு எத்தனை வயசு? நாற்பது வயசு. அவங்களுக்கு எத்தனை வயசு? இருபத்தஞ்சு வயசு. சின்ன வயசு. ஆனா ஏன் இவங்களை திருமணம் முடிச்சாங்க? விதவைக்கு வாழ்வு கொடுக்கணும். இஸ்லாத்துக்கு மிகப்பெரிய உதவியா இருந்தாங்க. செல்வ சீமாட்டி ஹதீஜா அப்படின்னு சொன்னாதான் தெரியும். இஸ்லாத்துக்காக எல்லாமே கொடுத்தாங்க. அவங்க கொடுக்காதுன்னு எதுவுமே கிடையாது, அவ்வளவு கொடுத்தாங்க. அவங்களுடைய அந்த அர்ப்பணிப்பு, அவங்களுடைய அந்த தியாகம் இருக்கிறது எந்த அளவுக்கு உயர்த்தி சொல்லப்படுதுன்னா, காலில் செருப்பு இல்லாம எந்த ஹிராவுடைய மதியில ஹிராவுடைய குகையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் இறக்கப்படுவதற்கு முன்பதாக மூன்று வருஷம் அங்க தங்கியிருந்தாங்க. அதாவது தவம் இருந்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நோன்பு நோட்டு இருந்தாங்க. அந்த நோன்பு முடிந்ததற்கு பின்னால் சாப்பாடு கொண்டு வந்து கொடுப்பாங்க அல்லவா, அந்த சாப்பாடை எடுத்துக்கிட்டு அந்த மலை மேல ஏறுவாங்க. அந்த கால் வலியோட என்ன பண்ணுவாங்க, அந்த ஹதீஜா ரலியல்லாஹு அவங்க அந்த சாப்பாடு கொடுக்கறதுக்காக ஏறுவாங்க. இன்னைக்கு வீட்டுல நம்மளுடைய மனைவி மக்கள் என்னங்க, நம்ம கணவன்மார்களுக்கு சாப்பாடு வைக்கிறதுக்கு கூட யோசிக்கிறாங்க. நம்ம பார்க்கிற நாடகம் கணவன் தான்.
நாடகத்துடைய பேர் என்னங்க? கணவருக்காக. ஆனா கணவருக்காக எதையுமே செய்யறது கிடையாது. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெண்கள் அதிகமானவர்கள் நரகத்தில் இருப்பார்கள். காரணம், அவர்களுடைய கணவன்மார்களுக்கு என்ன பண்ண மாட்டாங்க, அதாவது அவர்கள் பணிவிடை செய்ய மாட்டாங்க. அவங்க நீ உன்னிடத்துல நான் என்ன சுகத்தை கண்டன்ற வார்த்தைகளை தான் அதிகமா பயன்படுத்துவாங்க, அதிகமாக புறம் பேசுவாங்க. இதன் காரணமாக நரகத்துல இருப்பாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆனா அந்த வழியோட கால்ல எதுவுமே செருப்பும் இல்லாம எதுவும் இல்லாமல் அவங்க எங்க போறாங்க, அந்த மலை மேல ஏறி சாப்பாடு கொடுத்தாங்களே அந்த பெண்மணிக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சலாம் சொல்லுவாங்க. இந்த உலகத்திலேயே அதாவது சலாத்தை பெற்ற ஒரு பெண்மணி, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சலாத்தை பெற்ற ஒரே பெண்மணி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மட்டும்தான். அவங்களுடைய காலகட்டத்துல அவங்களோட இருந்த அவங்க மேல இருந்த அன்பு, அந்த பாசம், அந்த பேரன்பு இருக்கிறதே, அவங்களுடைய மௌத்து, அதாவது மௌத்தினுடைய நேரத்துல, அதாவது ஒவ்வொரு ஒரு கணவனும் ஒவ்வொரு ஒரு மனைவி மத்தியிலே, கணவனுக்கு மத்தியிலே, கணவன் மனைவிக்கு மத்தியிலே ஒரு மனைவி இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த கபர்ல ஒவ்வொரு கணவனும் இறங்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்குனாங்க. யாருடைய இதுல? அந்த மனைவியினுடைய மௌத்தப்ப அந்த மனைவியை குளிப்பாட்டியதற்கு பின்னால் அந்த மனைவியை எங்க கொண்டு வர்றாங்க? அந்த கபருக்கு கொண்டு வந்து ஹதீஜா அவங்களுடைய கபருக்கு அது கொண்டு வந்து அந்த இடத்துல இறக்கப்படும் போது யார் தூக்கி வைக்கிறா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூக்கி வச்சு அவங்களுடைய முகத்தை கிபிலாவின் பக்கம் திருப்பி வைக்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கவலை விடுறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, அதே வருஷத்துல அவங்களுடைய வலது கையாக இருந்து அவங்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்து கொடுத்த அபுதாலிப் இஸ்லாத்தை அவங்க ஏற்றுக்கல, அவங்களும் இறந்துடுறாங்க. அவங்களுக்கு ஒரு பக்கபலமாக இருந்த அபுதாலிப் அவங்களும் இறந்துடுறாங்க. தன்னை கதீஜா அவங்களும் இறந்துடுறாங்க. ரொம்ப கவலையினுடைய உச்சகட்டத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா ஹுஸ்னுல் ஆம், கவலைக்குரிய ஆண்டுன்னு சொல்லப்படுது. அந்த நாள்ல தான் என்னங்க, அந்த நாட்கள்ல தான் அதாவது அல்லாஹ் தஆலா மேராஜுடைய பயணத்துக்கு அல்லாஹ் கூப்பிட்டான். வாங்க இங்க வாங்க, அல்லாஹ் சந்திங்கன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா ஆறுதல் கொடுக்கறதுக்காக மேராஜ் கூப்பிட்டான். ஆனா அதுக்கு பின்னாடி காலகட்டத்துல நிறைய நேரங்கள்ல யாரு நினைச்சுக்கிட்டே இருப்பாங்களா, ஹதீஜா அம்மையாரை பற்றி நினைச்சுக்கிட்டே இருப்பாங்களா. எந்த அளவுக்குன்னு சொன்னா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்பாங்களா, இன்னும் அந்த கிழவியே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களே, என்னது அந்த கிழவியே இன்னும் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, விட்டு கொடுக்காம பேசுவாங்க, என்ன பிள்ளை பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா கதீஜாவின் மூலமாகத்தான் எனக்கு கொடுத்தான். உங்களுக்கு யாரு கிடையாது, பிள்ளை கிடையாது. யாருக்கு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பிள்ளை கிடையாது. எனக்கு பிள்ளை பாக்கியத்தை, பிள்ளை செல்வங்களை யாரின் மூலமா அல்லாஹ் கொடுத்தான்? கதீஜாவின் மூலமாகத்தான் கொடுத்து கொடுத்தான்னு சொல்லி விட்டு கொடுக்காம அந்த இடத்துல பேசுவாங்க. இன்னும் ஒரு உச்சபட்சமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அவர்களை அதிகமாக நேசிச்சதுக்கு ஒரு உச்சபட்சமான ஒரு விஷயம் என்னன்னா, அவங்களுடைய தோழிமார்கள், அவங்களோட கூட பிறந்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்க கறி கொண்டுகிட்டு குர்பானியினுடைய கறிகளை கொண்டு வர கொண்டு வந்து கொடுக்கும் போது வாசல்ல வந்து யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது யாரு கூப்பிடுற மாதிரியே இருக்குமா? அவங்களுடைய குரல் அச்சு அசல் யாருடைய குரல் குரல் மாதிரி இருக்குமா? அந்த சகோதரிமார்களுடைய குரல் மாதிரியே இருக்குமா? ஓடி வருவாங்களா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஓடி வந்து ஹதீஜா அவங்களே வந்துட்டாங்களான்னு சொல்லி பார்த்துட்டு திரும்பி போயிடுவாங்க.
அவங்கள பார்த்துட்டு கதிஜா, ஏன்னா அந்த அளவுக்கு அன்பிற்குரிய பாசத்தை வெளிப்படுத்தி காட்டினார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அன்பிற்குரிய அவங்க கதீஜா கதீஜத்துல் குப்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அடக்கம் பெற்றிருக்கக்கூடிய இடம். அந்த அந்த கார் இருக்கு பார்த்தீங்களா, அந்த காருக்கு மேல ஒரு சத்தம் நிக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் அடக்கமாயிருக்காங்க. இன்ஷா அவங்களுக்காக வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்ல தியாரி மினல் முஸ்லிமீன வல் முஃமினீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு லலாஹிகூன். அஸ்அலுல்லாஹ லனா வ லக்கும் அல்-ஆஃபியா. அஸ்ஸலாமு அலைக்கும் யா யா அஹ்ல தியார் மினல் முஸ்லிமீன வல் முஃமினீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு லலாஹிகூன். அஸ்ஸலாமு அலைக்கும் யா உம்மஹாத்துல் முஃமினீன் ஹதீஜத்துல் குப்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஸ்ஹாபுல் குபூர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் வரது அன்ஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த ஹாஜிகளே, மைதல் ஜியாரத்து நிறைவு செய்யப்பட்டுருச்சு. இன்ஷா அல்லாஹ் வாங்க போயிடலாம். சரிங்களா? அதாவது